ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க என்ன டாஸ்க்னா சுமேலிகில் சந்தோஷ் அண்ணன் prank பண்ணுங்க, சுமேலிகில் சந்தோஷ் அண்ணன் prank பண்ணுங்க.
அப்படியே போனா கொடுப்பாரு.
ஆசைப்பட்டீங்க. நோ தேவையில்லாம என் பாப்பாட்ட பேசிட்டு இருக்கேன்.
எந்த பாப்பா?
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி prank பண்ணி என் பாப்பா வாழ்க்கை வீணாக போடணும்.
யாரு? எந்த பாப்பாடா?
அம்மு.
அம்மு கிட்டியா? அம்மு தான் என்ன லவ் பண்ணுது.
எப்படிண்ணா நீங்கள் என் பாப்பா லவ் பண்ணுறது? அந்த
என்னடா இவன் டேய்
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
என்னடா ராகுல தேவையில்லாம கூட்டிட்டு வந்து இதுமாதிரி பண்ணுங்கிற?
அவங்க அண்ணனா நீ தானே கேட்கணும். அவன் வந்து என் பாப்பா உனக்கு நான் கல்யாணம் பண்ணி தரேன், நீ ஏமாத்துறேன்னு என்ன கேட்கறான்? வந்து நான் அவர்கிட்ட அவர் தான் லவ் பண்றேன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஏய், நீ உன் பாப்பா அடுக்கடா ஃபர்ஸ்ட். நீ உன் பாப்பா அடுக்கடா ஃபர்ஸ்ட்.
ஓ, என் பாப்பாட்ட சொல்லியே வச்சுருக்கேன் எல்லாமே.
என்னன்னு சொல்லி வச்சுக்கிற நீ?
இந்த மாதிரி ராகுல் மாமா மட்டும் லவ் பண்ணுறேன்னால அவரை
இவன் உனக்கு மாமா இவனுக்கு ஏன்டா நீ அவனுக்கு மாமா?
அப்போ அந்த பொண்ணு கட்டி கொடுக்க போறோம்.
எப்படா எந்த மாதிரி மாமாடா? வேலை வேலை கீழே பார்த்து வர மாதிரி மாமாவா?
சும்மா தேவையில்லாத பேசாத. நானு
என்ன வெறி ஏத்துனுக்குறாங்க?
நீ தேவையில்லாம
மாமானா மொட்டை மாமா என்ன மாமா?
நண்பா, நான் ஒன்று சொல்றதுங்களா, எனக்கு உங்க பாப்பாவுக்கும் சம்மந்தம் இல்லை. உங்க பாப்பாவை நான் லவ் பண்ண அந்த பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சு. அவள் தான் இவரை லவ் பண்ணுது. எதை தான் இவர்கிட்ட பேசிக்க உனக்கு எனக்கு.
ஆமா, அதை தான் நான் சொல்றேன்.
விஷயமே கிடையாது.
அவன் என்ன லவ் பண்றான். ஏய் ராகுல், நீ தேவையில்லாம தலையிடக்கூடாது ராகுல். இல்ல எனக்கு தெரியாது என்ன என்ன.
என்ன கையோட இட்டுன்னு வரானா?
ஏய் உனக்கு மரியாதை தான் தம்பி, போயிட்டு கம்முனு.
உங்க பாப்பா வந்தா கம்மியா இருப்பீங்களாண்ணா?
உங்க பாப்பானா உன் பாப்பா கேள்றா ஃபர்ஸ்ட். உன் பாப்பா அடுக்கடா போயிட்டு. என்ன கேட்டுக்கிற?
போட்டு செம அடி அடிச்சு போட்டானே வந்து.
நீ என்னத்துக்கு அடிக்கிற? நீ என்னத்துக்கு அடிக்கிற?
அவங்க அண்ணா.
ஆ?
அவங்க அண்ணா.
நான் உங்க ஆளு.
நோ, நீ என்ன கை நீட்டி பேச?
ஆ?
கை நீட்டி பேச.
தா விட்டானா கீஞ்சிக்கு உனக்கு இங்கே.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், காட்டேருமே மாட்டிக்கிட்டான்.
நோ, நீ உன்னோட எனக்கும் நிறைய பேர் தெரியும்.
எனக்கு ரவுடிசம் தெரியும் தம்பி. அவனையும் போட்டு அவன் வீட்டுல போய் மாலையும் போட்டு.
தெரியுமா? தெரிஞ்சு என்ன பண்ண போற?
அப்போ ஏதோ வயசுல போய் ஒன்றும் கொஞ்சம் மரியாதை
என்ன வேலைகளுக்கு கூட்டு போறேன்?
நோ, என்னை பார்த்தா உங்களுக்கு இன்னும் காமெடியாக இருக்குதா?
காமெடியெல்லாம் தெரியல ராகுல். என்னடா இது மாதிரி பசங்களை கூட்டின்னு வந்துட்டு?
அண்ணா, நான் பசங்களை கூட்டின்னு வரலாம், அவன் கூட பிறந்த அண்ணன் இவன். என்ன தப்பு நினைக்காத.
ஆள் கூட பிறந்தவன்.
அது உங்க ஆளு, நான் எங்க ஆளுன்னு சொல்லாத.
கரெக்டாக சொன்ன. போடு போடு.
நோ, என்னடா இது ரெண்டு பேரும் தேவையில்லாம எங்க அண்ணன் என் பாப்பா விளையாடுறீங்க?
கூட்டின்னு வந்துட்டு உங்க பாப்பா ஓகே கிடையாது. எங்க மேல எங்க மேல கை வைக்கிற? போடா.
நோ, என்ன தனியாக வந்தேன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்க பாக்குறீங்களா?
தனியா வந்து என்ன கூட்டின்னு வந்தல உங்க பாப்பா ஃபர்ஸ்ட் ஓகேம்மா. என்கிட்ட அம்மா அம்மா பேசி வீடியோ கொடுத்துட்டு இன்னும் இவர்கிட்ட பேசுது.
என் செல்லம்டா அது. என் செல்லம்.
செல்லம் என்ன சொன்னானா?
ஃபோன் அடிக்கிட்டா? எங்க ஆளு ஃபோன் அடிக்கிட்டா?
நோ.
ஏய், என்னடா பாப்பா வளர்த்து வச்சுக்கிறீங்க? என் கூட ஒரு பத்து நாள் பேசிட்டு இவரு கூட ஒரு பத்து நாள் பேசுது. இவரு கூட நான் இவரு கூட நான் எப்படி இருந்தா அந்த பொண்ணால எங்களுக்குள்ள மன கஷ்டம் வந்துச்சு.
பாப்பா வளர்த்து சரி. நான் பாப்பா வளர்த்து வச்சுக்கிறேன் நீ?
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
நோ, என்னண்ணா இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
இப்போ பாக்குறியாப்பா, என் செல்லத்துக்கு ஃபோன் அடிக்கிறேன் பாரு.
நோ நோ, கட் பண்ண.
ஏய் ராகுல ராகுல், யாருக்கு வேணாம், யாருக்கு வேணாம், யாருக்கு வேணாம், கேட்டுடலாம் நேராவே. நான் வேணுமா?
ஒன்னும் வந்து இந்த மாதிரி சண்டை போட்டு.
ஹலோ செல்லம், எங்க இருக்கா? சரி, உனக்கு உங்க அண்ணன் வேணுமா இல்லை நான் வேணுமா?
என்னது?
இந்த அவமானம் உனக்கு
ஐயோ உங்க அண்ணங்க உங்க அண்ணங்க குமுறிங்கிறாங்க உட்காந்து வந்து.
அடிச்சு மூஞ்சி குழப்பிடுவான். வீட்டுக்கு வந்தேன்னா அவ்வளோதான். சரியா?
ஏய் என்னடி உன்னை அடிச்சானாமே?
ஆமா.
எதுக்கு அடிச்சான் இவன்? ஏய் ஒருத்தவன் பருப்புலாம் எரிஞ்சுக்கோ இங்கே. அவ்வளோ என்ன அடிக்கிற நீ?
என் பாப்பாண்ணா.
உன் பாப்பா வந்தா என்ன பண்ண சொல்ற?
ஏய் இரு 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 ஒரே நிமிஷம் இரு.
அவ அவ காதல் தானே கேட்டேன்?
இரு, இரு, ஒரே நிமிஷம் இரு.
காதல் தானே கேட்டேன்.
நான் தான் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணேன் அந்த பொண்ணை. இப்போ எப்படி பேசுறது பாத்தியா? என்கிட்டயும் விஷயம் இல்லை, ஃபுல்லாவே இவர் ஏதோ பண்ணிட்டாரு. நீ அதை தான் பேசிக்க. என்ன
நான் மருந்து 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 எந்த வச்சுட்டு
மருந்து வச்சு மாய்க்கிறாங்க. உன் பாப்பா பெரிய அழகி.
ஐகின்றத்தோட மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் மாற்றி
ஆமா அழகி தான்டா, எனக்கு அழகி தான்டா அவ. செல்லம்
ஹலோ
செல்லம்,
உன் பாப்பாட்ட நீயே வாங்கி பேசு. உன்கிட்ட ஃபர்ஸ்ட் பேசுதான் பாரு.
ஐரா உங்க அண்ணன் ஏதோ பேசணுமா? ஐய் என்னடா சொல்றேன்?
ஹலோ
உன்கிட்ட உங்க பாப்பா பேசுதான்னு பாரு ஃபர்ஸ்ட். சரியா?
பாப்பா பாப்பா.
ஐயோ கண்டு கூடலடா அவனோட.
ஆனா நான் வீட்டுக்கு வந்தேன்னு வச்சுக்கேன், இதோட சரிதான் வீடியோ கீடியோ பார்க்கும்.
ஹலோ ஹலோ செல்லம், என் குரல் மட்டும் எப்படி உனக்கு கரெக்டாக கேட்குது?
ஹலோ, இப்போ ஃபோனை கட் பண்ணிட்டே வீட்டுக்கு வந்தால் அவ்வளோதான். சரியா? வீட்டிலே இருக்க மாட்டேன், கை காலெல்லாம் பிரிச்சு விட்டுருவேன்.
ஐய் நான் பார்த்துறேன், இவன் சும்மா இவன் ஜோக்கர், அவன் பார்த்துறேன்.
சரி, யார் மேல தப்புன்னு தெரியல.
I
இது வேற.
அவ்வளோ இது இன்னையோட சரிதான், எவள்கிட்டயுமே பேச இருந்தா உங்கள்கிட்ட
I miss you.
ஏய்.
பேசணும்னா சாவணும்.
உங்க பாப்பா எதிர்க்கு என்ன பேசினுக்கிறாங்க? I miss you.
கை காட்டு, கை நீட்டா.
ஏய் கை நீட்டுறியா? எடே போடா. எடேங்க குதி எடே போடா.
பட
பாப்பா ஒழுங்கு இல்லை, என்கிட்ட வந்து
ஏய்,
தேவையில்லாம பண்ணிட்டீங்க.
என்ன கூட்டின்னு வரேன். உங்க பாப்பால எனக்கு இவருக்கு மன கஷ்டம் தெரியுமா? எப்படி இருந்தா தெரியுமா இவர் கூட நானு டபுள் கேம் ஆடுறா உங்க பாப்பா.
ஐய் பாரு, ராகுல் வந்து சொல்றான் பாரு தேவையில்லாம.
அவள என்ன ஆனா வீட்டுக்கு போனா
ஐயோ.
ஏய் ராகுல் பாரு தேவையில்லாம பேசுனுக்குறான்.
ஐயோ அவகிட்ட நான் பேசவே இல்லை. ஐயோ அம்மா,
ராகுல் ஏய், ராகுல் உங்க அண்ணன் நாடகம் மாட்டிக்கின்னு ஆ இங்க வந்து சண்டை போட்டுனுக்குறானுங்கடி.
நாடகம் மாறுமா?
ரெண்டு பேர் பாப்பா தேவையில்லாம ஆனா நீ உன் லைஃப் நீனே மண்ணள்ளி போட்டுக்கிற.
அவகிட்டலாம் பேசுறது எனக்கு நேரமே இல்லை. ஃபர்ஸ்ட்
உண்மையுமே.
நாடகம் மாறானுங்க ரெண்டு பேரும் நாடகம். உனக்கு யார் வேணும் செல்லம்? ராகுல் வேணுமா இல்லை உங்க அண்ணன் வேணுமா இல்லை நான் வேணுமா?
அண்ணா என் பேரே இருக்காதுண்ணா. அவங்களாச்சும் நான் விட்டு போயிட்டு நான் அந்த பொண்ணை விட்டு.
யார் யார் வேணும்? யார் வேணும்? யார் வேணும்?
நீதான் வேணும்.
கேட்டியா? கேட்டியா?
ஆனா பாப்பா கையில மாட்டணும்னு வச்சுக்கேன்,
ஏய் அண்ணா ஒரு சீரா கட்டிக்கிட்ட, அண்ணா ஒரு அண்ணா ஒரு கட்டிக்கிட்டாடா.
அண்ணா நீங்க அவனே பேசிக்கிறண்ணா.
இது வரேன், நான் அவுத்து தர்றேன் இரு. ஏன்னா தூக்க மாட்டேங்குது இந்த மரத்தில். இந்த மரத்தை மாட்டேங்கிறா?
சத்தியமாக தான் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ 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 ஏன் என் கூட பெற்றாங்கன்னே தெரியல. என் வர வரைக்கும்
அண்ணா ஒரு அருகு முடியல பிளேடு என்ன வச்சுரா?
நீயே ஆச்சு அவனாச்சு. நான் ஏன் இட்டுன்னு வந்தான்.
நீ ஏன் நீ எதுக்கு அவனை கூட்டின்னு வந்த?
வீட்டுக்கு போனதுக்கப்புறம்
ஐயோ நான் கூட்டின்னு வந்தேனா?
ஆ அப்போ யார் கூட்டின்னு வந்தது?
ஐயோ எங்க எங்க பாப்பா யார் லவ் பண்றது? நம்ம எங்க பாப்பா நீ ஏமாத்திட்டு என்கிட்ட வந்து சண்டை போட்டுன்னு என் சட்டையெல்லாம் பிடிக்கிறான். நான் நேரடியாக இட்டுன்னு போறேன், அவர்கிட்ட நீ பேசிக்கன்னு இட்டுன்னு வந்து விட்டுட்டேன். அப்புறம் நீ ஆச்சு அவனாச்சு.
ஆனால் கண்டிப்பாக வீட்டுக்கு வந்தால் வீட்டில் அம்மா அப்பா யாருமே கூடாது சொல்லு, எல்லாத்துக்குமே கொட்டிடான்.
செல்லம் அவன் எவ்வளோ ஏய் ஏய் அதெல்லாம் பார்த்துலாம், அவன் சும்மா ஜோக் காட்டுவான். செல்லம் நீ வா, நீ கிளம்பி வரியா? எப்போ வர?
ஆ இப்பயே கிளம்பாடி நீ வா.
ஹலோ.
இவங்களை உங்கள் அண்ணனையும் அவன் தீர்த்து கட்டுவோம் தீர்த்து கட்டுவோம் தீர்த்து கட்டுவான்.
ஏய் சரி பிஞ்சிரும். ஃபோனை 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 கட் பண்ணாங்க ஒரு நிமிஷம்.
ஆ நான் ஏன் ஃபோனுங்க எங்கள் ஆளுக்கிட்ட நான் பேசினுக்கிறேன். ஜானி அந்த பிரச்சனை தான்டா இந்த தலைவர்.
என்ன ப்ரோ? அதான் நீ
ஐயோயோ, நான் வந்து நான் ஒன்று சொல்றது நல்லா கேளுங்க.
ஆனால் ஆனால் அருமையாக பண்ணுறீங்க.
நான் ஒரே நிமிஷம் இரு ப்ரோ.
ம்
அன்னைக்கு வந்தேன், அவள் சரியில்லைன்னு தெரிஞ்சிச்சு, நான் அவளை நான் தட்டி விட்டேன்.
சரி, அதான் அன்றைக்கே முடிஞ்சு போச்சுல.
சரியில்லை நீ எப்படா சொல்லுவேன்? சரியில்லைன்னு எப்படி சொல்லுவ நீ?
என்கிட்ட இருந்து உங்ககிட்ட போச்சுன்னா நீ எப்போ எனக்கு தெரியாது. நீ ஆச்சு அவங்க.
அது அது விட்டுரு. அவன் சரி, இவன் யாரு?
சரியில்லைன்னு எப்படி சொல்லுவ? அது எங்கள் ஆள், எங்கள் ஆள் அது.
சரி, உங்க ஆளை கூட
இவன் யாரு?
ஆ
இவன் யாரு?
அவங்க கூட பிறந்த அண்ணன்.
அவங்க அண்ணனை கூட போந்த அண்ணனா இவர் கூட்டின்னு வராரு அவர் அடி சண்டை போடுறதுக்கு இவர் கூட்டின்னு வராரு அவரை.
யார் இவரா? யார் இவரா? என்ன ப்ரோ என்ன
ஹலோ
தேவையில்லாமல் என் பாப்பாட்ட பேசிட்டு இருக்காங்க.
உன் பாப்பா பைக் இல்லை எங்கே வந்து கேட்குறேன்.
ஹலோ
ம்
அவ்வளோதான். ஆனால் நீயோட சரி அவளுக்கு பொட்டிடும் ஐஸ் பொட்டி சொல்லிடு.
ஐஸ் போட்டியா?
ஐஸ் ப்ரோ, நீ தேவையில்லாத்தி பேசினுங்கிற.
ஐஸ் போட்டியா? பார்த்தா கூதியா தான் பேசணும் இருக்காருண்ணா. ஆ என்ன ஐஸ் போட்டின்ற? பார்த்தா அவன் யாழ் யாழ் நீ என்ன கேட்கறது?
என்ன அவனே நோலி,
உன் நீ ஆச்சு உன் பாப்பா ஆச்சு.
நீ என்ன கேட்குற?
அவனே ஓனா மாதிரி கிடக்குறான். அவனை அடிச்சு நமக்கு என்னென்ன வரப்போகுது?
நோ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க.
ஐ
அண்ணன் அந்த பெரிய இவனா நீ?
என்ன என்ன
அவன் என்ன லவ் பண்ணுறான்?
ஹலோ,
என்ன ப்ரோ என்ன என்ன பண்ணுவோம் இப்போ? லவ்லாம் உன் பாப்பால வர சொல்லு.
அவள் லைன்லேயே சொல்கிறாடா, அவ லைன்லேயே சொல்கிறா அவ நீ தான் எனக்கு
என்னன்னு
வேணாம் வேணாம்.
வேணுன்றா, அண்ணனே தேவலன்றா.
போயிட்டு உன் பாப்பால என்ன வேணா பண்ணிக்க, எங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படி நான் சாதாரண பண்ண விட்டுருணா?
நீ ஃபஸ்ட்டு என்ன என்ன ஊர் நீ?
அப்படி நான் விட்டுருவேண்ணா? சாதாரணமாக எங்கள் ஆள் பண்ண விட்டு விட்டுருவேண்ணா?
அவன் என்ன இங்கே வந்து பேசினுக்கிறான்?
இல்லை இல்லை சண்டைலாம் வாங்கலை இவன்ட்ட.
அந்த பொண்ணு லைனில் இருக்குது, அந்த பொண்ணு லைனில் இருக்குது.
ம், எந்த பொண்ணு?
ஓ நீ வேற உங்கள் ஆளு புதுசாக என்ன புடிச்சிட்டியா?
ஏன் இவன் பாப்பாவை நம்பி இருக்க முடியும்? இதெல்லாம் இன்னொன்று போக வேண்டியதுதான்.
அடிக்காது ஏன் பார்க்கறதுக்கே நம்ம அப்பாவி போல மாதிரி இருக்கிறான்.
செல்லம்
உன் பேச்சு என்ன பண்ணுவான்?
செல்லமே,
ஏன் போல
அதெல்லாம் நினைச்சா
என் செல்லம்டா இது, என் தங்கம்டா இது.
நினச்சா
வீட்டுக்கு வரக்குள்ள வீட்டில் இருந்து உண்மையிலுமே தூக்கிடும்.
அந்த பொண்ணுட்டு
நீ எங்கன்னா தொங்க எனக்குன்னா. ஏய் ஹலோ
உன் பாப்பாவை நினச்சா எனக்கு சிரிப்பு வருது ப்ரோ.
இங்கே இங்கே விக்ராண்டி கிளம்பி வர சொல்லு.
ஹலோ, ஜானி அண்ணா இருக்கிறாரு கூட பேசுறியா? ஜானி அண்ணா
ஏக்கா ஏக்கா நீ இங்கே விக்ராண்டி கிளம்பி வாங்க. உங்கள் அண்ணன் என்ன அடிச்சானா நீ விக்ராண்டி கிளம்பி வந்திருக்கா.
ஜானி அண்ணா கூட இருக்கிறாரு பேசுறியா?
ஹலோ ஹலோ ஏக்கா
உயிரோட விட்டானு உங்க வருவா.
ஏய், இவருக்காக அந்த பொண்ணு என்ன வேணா பொண்ணு.
நீ பஸ் ஏறி இப்போ இப்போ விக்ராண்டி வாக்கா.
நான் என்கிட்ட எப்படி பேசினுச்சு, இவர்கிட்ட எப்படி பேச தெரியல.
நீ பஸ் ஏறி இப்படி பஸ் ஏறி இப்போ விக்ராண்டி வரியா?
இவன் எதுக்குடா பாப்பா வச்சுக்கிறா? தூக்க மாட்டேங்கன்னா சாப்பிடா போடா.
அவன் எனக்கு செத்துரு கெத்துரு போறாயா?
இன்னுமா கௌரவத்துக்குன்னு என்ன கூட்டணும் வர கௌரவத்துக்குன்னு? அவ்வளோதான் உனக்கு மரியாதையே இல்லை உனக்கு.
ஏய் வா, நான் சொல்கிறது கேளு, ஒரே நிமிஷம் வாயேன், நான் சொல்கிறது கேளு.
தேவையில்லாம அந்த பைத்திய கூதி பண்ணிட்டு
சரி நான் சொல்கிறது கேளு, விடு.
ஏய் யாரு யாரு
சத்தியமா என் பாப்பான்னு கூட பார்க்க
உங்க நான் இங்கே வாயேன்
யார்
போகிறேன்.
வாயேன் இங்கே வாயேன்.
பைத்தியம் இருக்குன்ற உன்னையா சொன்னாப்பா?
என்ன இல்லைடா என்ன இல்லைடா, என்ன எப்படா சொல்லுவான் இவன் இங்கே விடுமே அடி உனக்கு. உங்கள் பாப்பா தான் பேசுகிறா லைனில், சரியா? உங்கள் பாப்பா தான் நான் ஒத்துக்கிறேன்.
நோ உன்னெல்லாம் என்னடா பேசி வர பேசி அனுப்பல டப்புன்னு.
நான் மரியாதை ஐய் மரியாதை கேட்குறேன். இவன் பாப்பா எனக்கு குத்துறாடி, கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா, இவன் தேவல்றா,
ஐயோ நல்லா தான் வச்சு பார்த்து பாரு,
எப்படியா பேச
நான் நல்லா பார்த்துக்கிறேன்டா.
இது நல்லா தான் பார்த்து பாரு. என்ன அவரு
இம்ம நாள் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டின்னு வந்து தெருவெல்லாம் கூட்டின்னு வந்து காட்டி
எனக்கு
எனக்கு மச்சான் ஆகி
தெருவில் கா
ஒன்றும் அசிங்கம் இல்லையா?
ஆ
கால்
ஐயோ, உங்க பாப்பாவுக்கு தான் அசிங்கம், எனக்கு அசிங்கம் கிடையாது.
அவ்வளோதான்.
ஐ என்ன ஐ என்ன மச்சான் ஆக்கிடா, மச்சான் ஆக்கி.
தெருவில் இருக்கிறதுக்கு காய்
ஏய் பெரிய
ஐ
துப்புறாங்க.
பெரிய யூடியூபர் அவரா?
இவன் என்ன இவன் உன் பிள்ளைக்கா பையன் இவன்.
ஐ இவர் எவ்வளோ பெரிய யூடியூபர் இவரு?
அண்ணா, நான் உனக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. நீ ஆச்சு அவனாச்சு, என்கிட்டே தேவையில்லாம வராதீங்க.
சமசனா அவன் மேலே ஆல்ரெடி ஆல்ரெடி நானே அவன் மேலே கோவத்தில் இருக்கிறேன்.
நான் என்ன உங்ககிட்ட தேவையில்லாம வந்துக்கிறேன்? இரு இரு, அதான் அதான் ஒரு பாட்டில் எடுத்து ஓட இருந்தார் அன்னைக்கு.
நீ கம்முன்னு இவன்கிட்ட பேசி கம்முன்னு இதோட முடிச்சிக்க.
புரியல என்னது?
பாட்டெல்லாம் பாட்டில். ஏய்
இரு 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 இரு, ஒரே நிமிஷம் இரு இரு இரு
பேசவே கூடாது நீலாம், பேசவே கூடாது.
நெக்கெல்லாம் பேசாத தம்பி, இங்கே வந்து தம்பி.
இரு, ஒரே நிமிஷம். அண்ணா, நீ ஒரே நிமிஷம் இரு. நீ நாட விடாம பேசுற, என்கிட்ட வரக்கூடாது.
பேச சரி சரி சரி
நீ ஆச்சு அவங்களாச்சு கூட இட்டுன்னு வந்தாரு.
ஆ சரி சரி நீ போ நீ போ நீ அடி போ நீ அடி போ.
சரி கிளம்பு
உன்னை வந்து நான் ஒரு இடத்துல தனியா பாக்குறேன்.
சரி சரி கிளம்பு, சரி கிளம்பு,
உன் மரியாதை அவ்வளவுதான் உனக்கு இருக்குது. உனக்கு
அடி போ நீ அடி போ அடி போ.
சரி கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஆனால் உண்மை
என் ஏய் என் செல்ல லைனில் இது என்ன சொல்கிறீங்க? கதையை சொல்லு. நீ உன் வாயில கேளு. யார் வேணும்னு கேளு.
இப்போ பாப்பா இப்போ பேசிட்டா வைக்க போறியா?
யார் வேணும்னு கேளு. யார் வேணும்னு கேளு.
பாப்பா நான் வேணுமா சந்தோஷம் அண்ணா வேணுமா?
அம்மா அவன் கேட்கறது பதில் சொல்லு. அம்மா
ஹலோ கேக்குதா இல்லையா பாப்பா?
அவன் கேட்கறது பதில் சொல்றீ.
ஏய், உங்க பாப்பா தான் லைன்ல இருக்குது. போயிட்டு வீட்டுல போயிட்டு அவன்லாம் ஒரு அண்ணங்காரனா நீ எல்லாம் பேசினுக்கிறான் பாரு, இவன் ஒரு அண்ணங்காரன்னு.
நான் கழுத்து நெருங்கி போட்டு நான் கழுத்து நெருங்கி
அழுதுனுக்குறான்டா நின்று நீங்கள் வந்து.
அத்தா அவளுக்கு கழுத்தை கழுத்தை நேச்சு போட்டு சத்தியமாக சாவடிச்சு போட்டோம்.
ஏய் இந்தாடா, நான் என்கிட்ட இருக்குதுடா, இந்தாடா சாவுடா.
சரி இல்லை இல்லை இதை இதை அவுத்து கூட அவனுக்கு நெருங்கி
அருணாகர் அருணாகர் அவன் யான் யான் ஏய் ஏய் அவன்கிட்ட என்ன நீ என்ன தௌலத்தா பேசுங்கிற நீ?
ஐயோ, நீ தேவையில்லாத என் கிட்ட வராத, நான் அவன்கிட்ட பேசினுக்கிறேன்.
அவன்கிட்ட என்ன பண்ணுகிற நீ?
நான் ஒன்று சொல்லிட்டா உன்னை நான் எங்கே பார்க்கணுமோ அங்கே பார்த்துப்பேன்.
அவன் எங்கனா பாரு நீ, அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை.
நான் ஒன்று சொல்லுது, இரு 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 இரு, நீ
இரு இரு இரு.
இவனை என்னடா இவன்
என்ன வேணாலும் செஞ்சுக்கோ.
ஏய் இங்கே வாத்தா, இங்கே வா இங்கே வா. உனக்கு என்ன அம்மா திமிரு? ஆ முதல்ல கூட்டின்னு வந்து அடிக்கிறதுக்கு கூட்டின்னு வரியா?
ஓ
ஆளை கூட்டின்னு வரியா?
ஏ இவ பாப்பா வளர்த்துக்கிறான் நான் பாப்பா.
அவரே அங்கே போயிட்டு அடிச்சு அடிச்சு வர
சரி இப்போ என்ன கதை சொல்கிறீங்க? அவன் வேணான்ட்டான், உங்கள் பாப்பா வேணான்ட்டான்.
ஏன் உன் பா ஐயோ உன் பாப்பா வேணாம் எனக்கு.
உன் பாப்பாவால் அவருக்கு எனக்கு மொத்த பேருக்கு சண்டை.
உம்மா நீ எப்படி வந்தியோ அப்படியே போயிடு. உன்னை இட்டுன்னு வந்து கூட சொல்லிட்டேன் நான் காலி ஆயிடுறேன். நீ ஆச்சு அவராச்சு உங்கள் பாப்பா வச்சு உங்கள் பாப்பா வேணாம், நான் என் வேற ஒரு பொண்ணை நான் லவ் பண்ணி சந்தோஷமா இருக்கிறேன், சரியா?
ராகுல உங்கள் பாப்பா வேணான்ட்டான்பா. நான் என்ன கேட்குறேன்னா
உன் பூலு பாப்பா வச்சுக்கிறாரு இவரு.
உன் பாப்பாவால் எங்களுக்கு சண்டை இருந்துச்சு தெரியுமா தெரியாதா?
எவ்வளோ நம்பி நாங்கள் வந்து இத்தனை பேர்த்திட்ட சண்டை வாங்கி தேவையில்லாம அடி வாங்குறோம் பாத்தியா?
உன் பாப்பாவால் எங்களுக்கு சண்டை இருந்துச்சு தெரியுமா?
உங்கள் பாப்பாவால் உன் பா ஏய் அது மாதிரி என்னடா அவளை குறை சொல்கிறீங்க? அவன் என் செல்லண்டா, அவ அவன் என் செல்லண்டா, அவ அவளை குறை சொல்லாதீங்க.
ஆ எனக்கு வெறி ஆகுது. நிறைய குறை சொல்கிறாங்களா? ஆ ஆ போ கட்டிங்கன்னா அழுகணும்.
கட்டின்னு அழுவணுமா?
இன்னும் நாலு நாள் அப்புறம் என் கூட வந்து பேசுவாங்க பொழுது.
கட்டின்னு அழுவணுமா?
நான் அப்புறம் என்ன பண்ண சொல்கிறேன்?
என்னது நாலு நாளில் அவன் என்ன வார்த்தை?
ப்ரோ தேவையில்லாம நீ ப்ரோ அவ்வளோதான் ப்ரோ,
அடிச்சுன்னா வீட்டுக்கு போயிடுவேன். போடா டேய் போடா டேய்
ஏய்
தேவையில்லாம பட்டு வைக்கிங்க.
போடா.
போடா.
அடிச்சு கிடிச்சு மூஞ்சி என்ன உங்க மாமா மச்சான் சேர்ந்து என்ன பண்ண போறீங்க?
ஏய் நீ என்னடா ஜானி தேவையில்லாம பேசுகிற? ஆ அது இல்லை, இன்னும் நாலு நாள் அவன் வந்து வாங்க கூட பேசுனா என்னது இது?
ஆ அப்புறம் என்ன தான் கதை உங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்குது?
இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் இருங்களா.
ஒருத்தன் அவன் கதையை விடு. என்ன
ஆ
இப்போ நீங்கள் சண்டை போட்டுப்பீங்க, நீங்கள் கூடிப்பீங்க, இதுக்கு எனக்கு சம்மந்தம் மாமா மச்சான ஆகிடுவீங்க.
உங்க மாமா மச்சான் நடுவில் நாங்கள் யாரு? நடுவில் நாங்கள் யாரு?
அதுக்கப்புறம் என்னை இட்டுன்னு போய் வீட்டில் சோறு போட்ட மாதிரி உன்னை இட்டுன்னு போய் வீட்டில் சோறு போட போகிறேன்.
நீ என்ன கை நோக்கின்னு வரான் அவன்? அம்மா பேரா இல்லை நீ
ஆனால் அவளை
ஏய் அவனே எதுடா அடிக்கிற?
ஏன் என்ன என்ன பண்ண போற?
அவனே என்னத்துக்கு அடிச்சிங்க நீ?
நோ அவன் என்ன கை நோக்கின்னு வரான்? அவன் அம்மா பேரா.
கையெல்லாம் அவன் என்னடா ராகுலே கூட்டின்னு வந்து செட்டிங் போட்டு கூட்டின்னு வரியா?
நான் வந்து அவன் பாப்பா வசி நீ ஆசி, அவன் பாப்பா வசி நீ ஆசி,
நான்லாம் செட்டிங் போடலையா?
ஆ
உன் கூட தான் இருந்தவர் உன்னை கேட்குறாரு, பதில் சொல்லு.
அவன் பாப்பா வசி நீ ஆசி, அவன் பாப்பா வசி நீ ஆசி கட்டிங்க.
என்ன கே ஆ
அவன்லாம் என்ன வந்து கேட்டாலும் கையால் முடிச்சிடுவேன்.
ஆனால் நீ வந்து தேவையில்லாம மேலே கை வச்சிட்ட.
என்னண்ணாவா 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 இவன் யாருண்ணா ஃபர்ஸ்ட்?
அவன் மேலே அவன் மேலே கை வைக்கிறீங்க. ஏய் ஏய் என்னடா?
யார் இவன்?
ஏய் ஏய் ஒரே முடி. ஏய் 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 ஜானி ஜானி கை கைடு கைடு.
இரு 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 இரு. இப்போ வந்த பொண்ணுக்காக கூட இருக்கிற மேலே கை கை வைக்கிறேன்.
ஆ என்னது
இப்போ வந்த பொண்ணுக்காக கூட இருக்கிற மேலே கை வைக்கல.
நீ யார் ஃபர்ஸ்ட்? இவன் யார் இவன்?
கூட இல்லை. அவன் என்ன என்ன வார்த்தை சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னான்? உண்மைதான் சொன்னான், உண்மைதான் சொன்னான்,
இன்னும் நாலு நாள் என் கூட வந்து பேசுவான் அப்படின்றான்.
உண்மைதான் சொல்லிடுறேன். இதுல என்ன இருக்குது?
உண்மைதான் சொன்னான்.
எனக்கே சிரிப்பு, அந்த பொண்ணு நினைச்சா சிரிப்பு
ராகுல சாவடிவங்க ராகுல.
அவன் யார் யார் ஃபர்ஸ்ட்
எனக்கு.
ஓ தேவை.
செல்லம் செல்லம் செல்லம்
பாக்குறது போனா மாதிரி இருக்கிறான்.
ஐயோ, அவளை நினைச்சாலே சிரிப்பா தான் வருது.
யார் நான் பாக்குறது போனா மாதிரி?
செல்லம் இருந்தாலும் செத்தாலும் யார் உனக்கு கடைசி வரைக்கும்?
ஏய் என்ன எப்பா அதை பறகுது பாரு, புடி போய் பறகுது பாரு, புடி.
ஏய் உங்க அம்மால ஓடுங்கடா. ஏய் ஒத்த ஓடுங்க, ஓடு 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 ஓடு.
அதோ பாருடா, அதோ பாருடா, அங்க
உம்மால என்ன கூதியாப்பா பேசுகிற?
மேல
என்ன கூதியாப்பா
என்னண்ணா
இரு இரு இரு
பேசுகிற?
உண்மையா உண்மை
இரு,
ஆ
சொன்ன
கூட இருக்கிற பையன் மேல ஒரு பொண்ணுக்காக கை வைக்கிறேன்.
என்ன கூதியாப்பா பேசுகிற?
என்ன?
என்ன கூதியாப்பா பேசுகிற நீ? என்ன கூதியாப்பா பேசுகிற நீ?
நூ நான் உன்னா அண்ணன்னு பாக்குறேண்ணா.
ஆ என்ன என் பூல ஆட்டு நீ?
ஒரு நாள் என்கிட்டே வந்து உட்காந்து நீ அழுவ, ஜானி
ஏய் தூக்க மாட்டேன்னு சாவிட, உங்க பாப்பாக்காக நாங்க சண்டை போட்டுக்கிறோம்.
என்ன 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 உனக்கு?
ஜானி அந்த பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சுடா ஜானி அப்படின்னு சொல்லுவேன் என்கிட்ட வந்து.
என்ன உனக்கு?
அன்னி நான் பார்ப்பேன்.
என்ன உனக்கு? ஏய் ஏய் ஒரே வார்த்தையை பேசி முடிச்சுக்கண்ணா.
ஆனா
ஏய் ராகுல் உங்ககிட்ட
இங்க வா.
என்ன ஆனோ என்ன ஆனோ வேணும், என்ன ஆனோ
சண்டை போட விரும்பல. ஏய் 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 உன் என்ன சண்டை போட
இரு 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 ஒன்.
என்ன ஆனோ வேணும்?
விரும்பல.
ஆ
ஏய் உங்ககிட்ட சண்டை போட விரும்பல.
ஆ
அவர்கிட்ட லாஸ்ட்டாக அது எல்லாரும் மத்தியில் இருக்கிறான்.
ஆ
நான் அப்படியே ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன்.
நான் சொல்லுவா, நீ எப்படி வந்து அழுவா இப்படி சரக்கு வச்சினா ஜானி அந்த பொண்ணு என்னை விட்டு போச்சுடா.
ம் என்ன உனக்கு கூதியா பொண்ணா? உனக்கு கூதியா பொண்ணுக்கு
நீ இது மட்டும் நடக்கல, என் பேரு
இந்த
அது கண்டிப்பா உனக்கு நடக்கும்.
என் பேரு விழுப்புரம் மாப்பிள்ள ஜானின்னு.
ஏய் இந்த கதையெல்லாம் விடுங்கடா டேய்.
ஆ சரி கேளு கேளு, அவங்க கிட்ட என்னமோ சொல்ல
நான் அது நடக்குது நடக்காம போகுது நான் பார்த்துக்கிறேன்.
அன்னைக்கு
ஏய் ஏய் இங்கே ஒருத்தங்க வாடாங்க.
வர சொல்லு.
ஆனா நீ அவனு ஆனா நீ அவளு அவளு ஓசமா அவனு ஓசமே நடிச்சிட்டல.
நீலாம் ஒருத்தவங்க அண்ணனா நீ இந்தா. ம்
ஆனா
ஆனா அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து என்கிட்ட அழுவ, அன்னைக்கு வந்து நீ அழுவ என்கிட்ட, அன்னைக்கு வந்து என்கிட்ட அழுவ.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். உன்னால் பண்ண முடிஞ்சது பண்ணிக்க.
ஏன் இவரு இவர் எதுவுமே பண்ண முடியாது.
ஏய் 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 இருடா.
இவரை இங்கே போய் சொல்லுவோம் உன்னை பார்க்குறியா?
அவனை விடு. அவனை எனக்கு ஆப்போசிட் தான் அவன். இப்போ எனக்கு வந்து அவன் ஆள் மட்டும் போதும்.
ஆ சரியா.
இவன்லாம் எனக்கு தேவையில்ல.
நோ வேணாண்ணா.
ஏய் உன் பாப்பாட்ட பேசினா கம்முன்னுங்கிற, என்னடா பண்ணுகிற நீ?
தேவையில்லாம ஆனா தேவையில்லாம நீங்க எல்லாமே செட்டிங் போட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க.
என்ன சேட்டிங்
செட்டிங்கா?
ஏய்
நீ என்ன
என்னது?
ஒரு ரெண்டு வருஷம் லவ் பண்ண எனக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்குது, கூட பிறந்த
ஊர்லேருந்து வந்து செட்டிங் எனக்கு போட்டு என்ன ஊர்லேருந்து வந்து நீ அவ்வளோ தௌலத்தாக பேசுகிற?
முட்டி போடு, முட்டி போடு, இங்கேயே முட்டி போட நான் பார்க்குறேன்.
ஏய் என்ன நீ? ஏய் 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 ஆ விட்றா விட்றா அவனை விட்றா அவனை.
அவனா இங்கே அவனை முட்டி போட பார்க்குறேன். வைக்கிறியா பார்க்குறியா?
ஏய் இரா ஒரே வார்த்தை ராய் ராகலே ராகலே இங்கே வரான். நான் சொல்லு நமக்கு நேரில் கேட்டு போன்றேன்.
நீயாச்சி. சரி சரி சொல்லுங்க. சரி கேளு.
ஏய் இங்கே வாடா இங்கே வாடா இங்கே வாடா.
நீ ஜானி அண்ணா கூட பேச போறியா, இல்லை சந்தோஷ் அண்ணா கூட பேச போறியா, இல்லை உங்க அண்ணன் கூட
இல்ல ராகுல் கூட பேச போறியா?
ஆனா தேவையில்லாம பேசுவீங்க.
பேச போறியா?
ஏய் இரா இரா இரா.
ஏய்
அமௌண்ட்டு ஒன்று அதை மட்டும்
இப்போ என்ன மேலே கை
மேல கை வைக்கிறேன் மேல.
நான் உன்னை இங்கே இங்கே முட்டி போட வைக்கிறேன்.
ஏற்று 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 அவனை ஏற்று அவனை ஏற்று அவனை ஏற்றவனை ஏற்றவனை ஏற்று ஏற்றவனை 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 ஏற்று ஏற்று
இவனை இங்கே இங்கே முட்டி போட வைக்கிறேன், இவனை இங்கே முட்டி போட வைக்குவா, இவனை இங்கே முட்டி போட வைக்குவா.
ஆ
ஏற்றவனை.
இங்கெல்லாம் நீங்கள் இருக்க வர கிளம்பு கிளம்பு.
ஏய் ஏய் கிளம்பு நீ கிளம்பு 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 விடுடா. ஏய் சொல்லிட்டேன் டேய்.
திரும்ப வா, திரும்ப வா, திரும்பி வந்து ஃபோனில் கேட்க.
அவன் வந்து நீ வேணான்ட்டல்ல?
ஆமா வேணாம் சொல்லிட்டேன்.
வேணாம் இல்லை நீ விட்றா நீ விட்றா.
ஆமா சரி
உன் கதையை நான் வரலடா இதுக்கப்புறம்.
கடைசியா நான் என் பாப்பாட்ட மட்டும் ஒரு
என்ன என்ன கே இரு இரு இரு.
சரி உங்க பாப்பாட்ட ஏதோ பேச போற, பேசு.
ஹலோ
ஏய் தீபியா உங்கள் அண்ணன் எதோ பேசணுமா? சொல்லு சொல்லுப்பா.
ஹலோ, இப்போ அவர்கிட்ட பேசிட்டு இருப்பியா?
ஹலோ, யார் கூட போக போறீங்க?
ஆமாம் இருடா டேய்.
புரி.
ஆ
இந்த ஃபேண்ட்ல இருந்து கைட்டிட்டா
ஏய் நான் வேணா
ஏன் தூங்க மாட்டேறாரு.
ரெடியா வச்சுக்கோ. ஃபேண்ட்ல இருந்து கைட்டிட்டா ரெடியா வச்சுக்கோ. இந்தா.
தூக்கு ரெடியா?
ஹலோ
பாட நான் சொல்றவா, நம்ம செலவுல எங்க போட்டு
எனக்கு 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 அம்மு தான் என்றைக்குமே.
அம்மு தான் சொல்றேன்.
அம்மே அம்மா உங்கள் அண்ணன் தேவையில்ல.
உங்க ஒன்னகார பேசுற, நீ பேசுனே பேச.
ஏய் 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 இரு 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 இரு.
யார் யார் மேல யார் மேல வசி வீட்டுக்கு
யார் அடிக்கிற நீ? யார் அடிக்கிற நீ?
ஏய்
போடுவ நீ.
யார் அடிக்கிற நீ? ஏய் என்னடி உங்கள் அண்ணன்
அவளை அவளை
இங்க
வந்து தேவையில்லாம என் மேலே கை
நினைச்சாலே எனக்கு.
வா இங்க வா.
வைக்கிறான்?
நீ வந்து
அண்ணங்காரன் பேசுறான்,
ஏய்
இட்டுன்னு வந்தே தப்பு.
அண்ணங்கார பேச, நீ பேச.
அம்மா என்னடி உங்கள் அண்ணன் வந்து என் மேலே தேவையில்லாம கை வைக்கிறான்?
ஏய் இந்தடா மாட்டின்னு தொங்குடா.
என்ன ஒருத்த கூதியப்ப கை வைக்கிறான் மேலே?